மகா கணபதியே நமக, குருவே நமக, கொல்லங்காளியே போற்றி. ஊரெல்லாம் புரட்டாசி மாதம் ராமாயணம் படிக்கிறார்கள். நாமும் இன்று சீதா கல்யாணம் படிப்போம் வாருங்கள். கல்யாணம் சீதா கல்யாணம், கல்யாணம் ராமா கல்யாணம். கண்கொள்ளா காட்சியாக மிதிலையில் நடந்த கட்டழகி சீதைக்கும் கௌசல்ய ராமனுக்கும் கல்யாணம் சீதா கல்யாணம், கல்யாணம் ராமா கல்யாணம். மன்னாதி மன்னவர்கள் மகிழ்ந்து கொண்டாட மாதவ முனிவர்கள் மனமு வந்து ஆசி கூற விண்ணவரும் மன்னவரும் வியந்து துதிகள் பாட வில்லை முறித்த வீரன் ஸ்ரீராமச்சந்திரனின் கல்யாணம் சீதா கல்யாணம், கல்யாணம் ராமா கல்யாணம். கௌசிகன் வேள்வியை காக்கவே தம்பியுடன் கானகம் வந்தவன் கல்யாண ராமனான். அகல்யைக்கு மோட்சம் தந்த ஆனந்த ராமனுக்கும் அன்னமென மெல்ல வந்து மாலையிட்ட மைதிலிக்கும் கல்யாணம் சீதா கல்யாணம், கல்யாணம் ராமா கல்யாணம். மங்கள ஆரத்தி தீப ஒளி மின்ன மாதவள் மைதிலியாள் மணையில் அமர்ந்திருக்க ஜெயராமன் திருக்கரத்தால் செங்கமலத்தாள் கழுத்தில் தங்கமணி தாலி கட்டும் கல்யாணம் சீதா கல்யாணம், கல்யாணம் ராமா கல்யாணம். அக்கினி சாட்சியாக ராமனும் சீதையும் அம்மி மிதித்த திரு கல்யாணம், சுந்தர ராமன் சொர்ண தேங்காய் உருட்டி சுந்தரி சீதைக்கு நலங்கிட்டு மகிழ்ந்த கல்யாணம் சீதா கல்யாணம் கல்யாணம் ராமா கல்யாணம். மாணிக்க முத்திழைத்த மரகத மஞ்சம் தன்னில் மலர்கள் மணம் பரப்பும் கல்யாணம். மோகன ராமனுடன் மாதவத்தாள் சீதை மகிழ்ந்து சுகித்திருக்கும் கல்யாணம் சீதா கல்யாணம் கல்யாணம் ராமா கல்யாணம் கல்யாணம் சீதா கல்யாணம் கல்யாணம் ராமா கல்யாணம். நம்ம பிள்ளைகள் எல்லோருக்கும் நல்ல இடங்களில் நன்கு திருமணம் முடிய வாழ்த்துக்கள்.